வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரியில் கவியரசு கண்ணதாசன் முத்தமிழ் மன்றம் 18ஆம் ஆண்டு விழா மற்றும் கவியரசரின் 97ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 29/6/2024 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் திமிரி ஸ்ரீ திரௌபதி அம்மன் கலையரங்கத்தில் தலைவர் ப. தங்கராஜ் அவர்கள், செயலாளர் ச. தாமோதரன் அவர்கள், பொருளாளர் சோ. சம்பத் அவர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கவியரசு கண்ணதாசன் முத்தமிழ் மன்றம் திமிரியைச் சேர்ந்த இவர்கள் சிறப்பான முறையில் இன்று கவியரசரின் 97ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்போடும் கொண்டாடினார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சி நிரல்படி தலைமை திரு ப. தங்கராஜ் தலைவர் அவர்கள், வரவேற்புரை திரு ச. தாமோதரன் செயலாளர் அவர்கள், முன்னிலை திரு சின்ன ராஜேந்திரன் துணைத் தலைவர் அவர்கள், திரு எஸ்.ஜி. கேசவன் துணை செயலாளர் அவர்கள். சிறப்பான முறையில் காலையில் 10:30 மணியளவில் கவியரசு கண்ணதாசன் படத்திறப்பு விழாவும், அதைத் தொடர்ந்து புலவர் வீர ராமதாஸ் அவர்கள் கௌரவ தலைவர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். 10:40 மணி அளவில் கவியரங்கம் தொடங்கப்பட்டது. அமைப்பு ஆ. பரமேஸ்வரன் மன்ற அமைப்பாளர் அவர்கள் இதில் பங்கு பெற்று கவியரசர் கண்ணதாசனுடைய சிறப்பு பாடல்களோடு இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மதியம் 12 மணி அளவில் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தை MN Raji ஆலோசகர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மீண்டும் மாலையில் சிறப்பு பட்டிமன்றத்தோடு இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று கௌரவ தலைவர் வீர ராமதாஸ் அவர்கள், அமைப்பாளர் ஆ. பரமேஸ்வரன், ஆலோசகர் ராஜி, ஆலோசகர் NA Ekambaram, தலைவர் ப. தங்கராஜ், செயலாளர் ச. தாமோதரன், பொருளாளர் சோ. சம்பத், துணைத் தலைவர் சின்ன ராசேந்திரன், துணை செயலாளர் SG Kesavan மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் ஈரா கு. Narayanamoorthy, Radhakrishnan, C. Ramalingam, K. Muthukumaran, S. Saravanan, S. Vasudevan, TV Mani, TS Murali, L. Jeeva, புலவர் சே. தமிழ்மணி, MSR Dhanasekar ஆகியோர் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நடத்தினார்கள்.